அள்ளிவிட்ட வானதி சீனிவாசன் காலையே அடங்கி போயிருச்சு இவங்க உருட்டின உருட்டலை அப்படின்னு தான் இந்த தலைப்பை வச்சு நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்னடா சொல்ல வர ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, jallikattu வர்சஸ் சனாதனம், ஜல்லிக்கட்டுக்கும் சனாதனத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு கருத்தை ஒன்று இன்னைக்கு காலைல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, nirmala sitharaman அவர்கள், அதாவது நம்மளுடைய பாசமாக அழைக்கக்கூடிய நிம்மி, மரியாதைக்குரிய நிம்மி அவர்களும் ஒரு கருத்தை ஒன்று இங்கே போகிற போக்கில் அள்ளி தெளிச்சு விட்டு போயிருக்கிறாங்க. Jallikattu வந்து சங்க காலத்தில் இந்த மாதிரி ஒரு பல தெய்வங்களை வழியாக வரக்கூடியதாக ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது, என்னென்ன நடந்தது அப்படின்றத பற்றி சுருக்கமாக தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை என்னால் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்க முடியும்னு நம்புகிறேன். முதல்ல இந்த ஜல்லிக்கட்டுக்கும் சனாதனத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? சனாதனத்தை இந்த அளவுக்கு தூக்கி பிடிக்கிறாங்களே, என்னதான் காரணம் அப்படின்னா, முதல்ல நான் ஒரு கேள்வியை உங்ககிட்ட முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இதே பாஜக அரசு தான் மாடு வந்து கோமாதா, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை வந்து கறி திங்கக்கூடாது, அதை வந்து மாடு வந்து பிடிக்கக்கூடாது, மாட்டு அந்த ஏதாவது jallikattu நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை ஒன்று போடுறாங்க. அதுக்கு ஒட்டுமொத்த தமிழகமே, ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாடே ஸ்தம்பித்த காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிந்தது. அப்போது தடை செய்யப்பட்டது எதுனா, இந்த பாஜக அரசு jallikattu போட்டி நடத்தக்கூடாது, மாடு எங்களுடைய புனித இது அப்படின்னு சொல்லி அதை தடை தடை பண்ணாங்க. அப்போது இந்த சனாதனமும் இந்த வானதி சீனிவாசன் அவர்களும் இந்த nirmala sitharaman அவர்களும் எங்கே போனாங்க, எந்த மூஞ்சி வச்சு இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கு வருட வருடம் ஜல்லிக்கட்டுக்கான தடை நீங்குதோ இல்லையோ, அந்த பிரச்சனைகளோடு தான் jallikattu ஆரம்பமாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் jallikattu ரொம்ப சுமூகமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த தருணத்தில் எங்கடா இன்னும் அந்த சனாதன கும்பல் எதுவுமே பேசலையே நினச்சோம். நம்ம அக்கா மரியாதைக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் பேசிட்டாங்க. சங்க காலங்களில் இந்த ஜல்லிக்கட்டுன்ற பெயர் முதல்ல சல்லிக்கட்டு அப்படின்னு பெயர் பெற்றிருக்கிறது. இதில் என்னத்துக்கு முதல்ல பயன்படுத்துனாங்க அப்படின்னா, திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக இந்த சல்லிக்கட்டு போட்டி முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. வரலாற்றுகளில் எங்கேயுமே சனாதனத்தோடு jallikattu அப்படின்னு சொல்லி எந்த வார்த்தையும் வானா அதாவது வரலாற்றில் போடலை. ஐ மீன் கூகுளில் நான் தேடிய இதனால் சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தென்பட்டுருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்டில் என்ன டேக் பண்ணி கமெண்ட் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சனாதனத்துக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் தொடர்பு இருக்குது. ஒரு வகையான ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு தான் சனாதனம். அதாவது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி மனுஷங்களை ஒருங்கிணைக்குதோ அதே போல் மிருகத்தையும் இந்த சனாதனம் ஒருங்கிணைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா பாசத்திற்குரிய மரியாதைக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உருட்டுக்கு அளவில்லாமல் உருட்டிய வானதி சீனிவாசன், உருட்டில் கொஞ்சம் கூட மிச்ச வைக்காமல் மொத்த உருட்டையும் இறக்கிவிட்ட வானதி சீனிவாசன். இன்னும் வந்து இந்த மத அரசியலை தமிழ்நாட்டில் இன்னும் படகோட்டிகிட்டே இருக்காங்க. எப்போதான் ஆழத்துக்கு போக போகிறாங்க அப்படின்றது தெரியலை. ஏன்னா வரலாற்றில் படிக்கும் பொழுது அந்த காளை அடக்குதல், ஏறு உழுதல், மஞ்சு விரட்டு, இப்படி மூணு வகையாக அது பிரிக்கப்படுது. இந்த மூணு வகையில் எதுக்காக முதல்ல பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, திருமணம் செய்வதற்கு முதல்ல, அதாவது அந்த மாட்டை அடக்கிறவன் அது வந்து விளையாட்டாக பார்க்கப்படலை. அது ஒரு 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 நெய்தல் நினைக்கிறேன், நெய்தல் இனத்திற்காக ஒரு ஒரு உரித்தான ஒரு விளையாட்டு இந்த Jallikattu விளையாட்டு. ஏன் சல்லிக்கட்டுன்னு உச்சரிக்கிறேன் அப்படின்னா, சல்லிக்கட்டுன்றதான் போகிற போக்கில், அதாவது நாளடைவில் ஜல்லிக்கட்டாக மாறிய ஒரு பெயர் தான் இந்த சல்லிக்கட்டுன்றது. ஜல்லிக்கட்டாக மாறியது. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, மாட்டை அடக்கி தன்னுடைய வீரத்தை நிரூபிப்பதற்காக, அதாவது மணமகளை நிரூபிப்பதற்காக, அந்த மாட்டை அடக்கி தன்னுடைய வீரத்தை நிரூபிப்பதற்காக தான் இந்த Jallikattu போட்டி என்றதே ஒன்று கொண்டு வந்தது. இதுக்கும் இவங்க சொல்லப்பட்ட அந்த முருகனுக்கும் சாவின்னு ஏனைய கடவுள்லாம் சொல்கிறாங்க அவங்களுக்கும் சனாதனத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி எனக்கு நான் சொல்கிறேன், ஆணித்தனமாக சொல்கிறேன், திட்டவட்டமாக சொல்கிறேன். மேபி நான் சொல்கிறது தவறாக கூட இருக்கலாம். ஏன்னா நான் படித்தது, பார்த்தது, கேட்டதில் சனாதனத்துக்கும் ஜல்லிக்கட்டும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்லப்படுது. ஆகையால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஆயர்கள், இடையர்கள், யாதவர் இந்த மூன்று இனத்தினுடைய ஒரு மரபு வழி விளையாட்டு தான் இந்த Jallikattu என்று சொல்கிறாங்க. கிமு நானூறுலேருந்து ஒரு நூறு அந்த ஆண்டுகளுக்குள்ள தோற்றுவிக்கப்பட்டது இந்த Jallikattu விளையாட்டுன்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கும் சனாதனத்துக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் எப்படியாவது சனாதனத்தை, அதாவது சனாதனம் மீன்ஸ் எப்படின்னா பிறப்பால் அழியாதது, நிரந்தரமானது, நிலையானது. இதுக்கு நான் விளக்கம் சொல்லி உங்களுக்கு புரிய போகிறது இல்லை. டெஃபினட்டாக நீங்கள் சனாதனத்தை பற்றி இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களினுடைய சனாதனத்தை பற்றி பேசிய பேச்சு இருக்குது. அதை நீங்கள் நிச்சயமாக காணொலியில் பார்க்கலாம். இந்து இந்து என்று ஒரு இந்துவினுடைய போர்வைக்குள்ள இந்த சனாதனிகள், இந்த சனாதன கும்பல்கள் ஒளிந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் திருமாவளவனுடைய கூற்றும் அருமையாக மிக தெளிவாக சொல்லியிருப்பார். அதே போலதான் இன்னைக்கு அண்ணன் வானதி சீனிவாசன் அக்கா சொல்கிறாங்க, சனாதனமும் ஜல்லிக்கட்டும் ஒரு வகையான ஒற்றுமை. எப்படி சனாதனம் வந்து மனிதத்தை, அதாவது மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துதோ அதே போல் மிருகத்தையும் மனிதனோடு ஒற்றுமைப்படுத்துவதுதான் இந்த சனாதனம் சொல்கிறாங்க. சனாதனம் எந்த இடத்துல யாரை ஒற்றுமைப்படுத்துனுச்சு முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இதே சனா இவங்க அக்கா சொல்கிறாங்க மனுஷெல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. இதே சாதியை சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கோன்னா, பிராமணர்கள், அதாவது பார்ப்பனர்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய வீட்டில் நான் இன்னைக்கு செல்ல முடியுமா?
அவங்க உபயோகிக்கிற ஒரு ஒரு எப்படியோ அதை என்னால் உபயோகிக்க முடியுமா? ஏன் மூணாவது, கோயில் கருவறைக்குள்ள என்னால் செல்ல முடியுமா? நீங்கள் சொல்கிற சனாதனம் மனுஷனை ஒருங்கிணைக்குது, Jallikattu க்கும் சனாதனத்துக்கும் ஒரு இது உண்டுன்னு சொல்கிறீங்க. இந்த மூணு கேள்விக்கும் உங்கள்கிட்ட முதல்ல பதில் இருக்கா? இல்லை. இப்படி சனாதனத்தை முன்னிறுத்தியே இங்கே அரசியல் செஞ்ச செய்ய பார்க்குறாங்க இந்த வானதி சீனிவாசன் போன்ற ஆட்கள்லாம். nirmala sitharaman வருவாங்க, அப்பப்போ ஏதாவது ஒன்று சொல்லிட்டு என்னன்னா காசை உண்டியலில் போடாதீங்க, தட்டில் போடுங்க, இப்படி ஏதாவது ஒரு சர்ச்சையான கருத்துக்களை சொல்லிட்டு போயிடுவாங்க. அடுத்தது ஆளுநர் ஐயா ரவி அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய பாட்டன் பாட்டனுக்கும் பாட்டன் பாட்டனுக்கும் பாட்டன் சொல்லக்கூடிய ஐயா திருவள்ளுவர் அவர்களுக்கு ஒரு காவி உடை அணிதப்பட்டு ஒரு ஆன்மீகம், ஒரு அவர் வந்து ஒரு ஒரு மத சார்புக்குள்ளே கொண்டு வரக்கூடிய முயற்சிகளை இந்த ஆர்எஸ்எஸ் ரவி அவர்கள் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை சம்பந்தப்படுத்தி பேசக்கூடிய ஒரு இது வந்து இந்த பாஜகவினுடைய இந்த சனாதன கும்பலுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக ரொம்ப அளவறியா ஒரு இது இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அக்கா பேசிய பேச்சிலே தெரியும், மாடு எதுக்காக சாமி கும்பிடுறீங்க? இந்துக்களுக்காக படைக்கப்பட்டதான் மாடு, இந்துக்களுக்காக தான் அவங்க வந்து எப்படின்னா சூரிய பகவானை வணங்கி தான் பொங்கல் கொண்டாடுறாங்க. ம தை திருநாள் எதுக்காக கொண்டாடுறாங்க? தை திருநாள்ன்றது இந்துக்கள் பண்டிகை கிடையாது, அது தமிழர்களுடைய பண்டிகை. தை திருநாள்ன்றது தமிழர்களுடைய பண்டிகை. தை திருநாள்ன்றது மாடை வழிபடக்கூடிய ஒரு பண்டிகை. ஏன்னா மாடு வந்து அந்த காலத்தில் ஒரு உழவுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள். மாடு வந்து ஒரு உழவு உழவுதலுக்கும் பயன்படும். இது போல் Jallikattu, வீர விளையாட்டாக சொல்லப்படக்கூடிய காளை அடக்குதல், மஞ்சு விரட்டு, இப்படி பல செயல்களுக்கு இந்த காளை பயன்படுது. அது ஒரு வழக்கம் தமிழர்கள்ட்ட ஒரு முன்னோர்கள் பண்ணி வச்ச வேலைக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து கோயில்களுக்கு போயிட்டு இன்னும் ஏனைய தெய்வங்கள் இருக்கிறாங்க, நாட்டார் தெய்வங்கள்லாம் சொல்லப்படுது. பரமசிவன் அவர்களுடைய அந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக நாட்டார் தெய்வங்களை பற்றி போட்டிருக்கிறது. சிறு தெய்வங்கள், பெரு தெய்வங்கள், அதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு தமிழனுக்கு உரிய தெய்வங்கள். இந்த ஹிந்துன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த இந்துக்கும் இவங்க சொல்லக்கூடிய வானதி அக்கா வானதி சீனிவாசன் சொல்லக்கூடிய கடவுளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது திட்டவட்டமாக அண்ணன் தொல் திருமாவளவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். இப்படி பல வேலைகளுக்கு மாடு வந்து நமக்கு குறிப்பாக, அதாவது சாகுற வரைக்கும், தன்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் மாடு மனுஷனுக்காக உழைக்குதுன்னு சொன்னதுனால தான் மாட்டினுடைய பிறந்த நாளாக அந்த தை திருநாளை, உழவர் திருநாளை கொண்டாடப்படுகிறது. இது எப்படி இந்துக்களுடைய பண்டிகை ஆகும்? நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் சொல்றாரு, நான் கிறிஸ்தவ பாதிரியார் தான், ஆனால் பொங்கல்ன்றது என்னுடைய நான் கொண்டிருக்கக்கூடிய மொழியினுடைய மொழி இனத்தினுடைய தேசிய இனத்தினுடைய பண்டிகை, நான் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதிரியார், கிறிஸ்தவ பாதிரியார் சொல்றாரு. அப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த மதத்திலேயாவது என்னது பத்தி சூடம்லாம் கொளுத்துறாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி இதை வார்த்தை பயன்படுத்தலாம்? அப்போது ஒரு பிறப்பால் உயர்வு தாழ்வு காட்டக்கூடிய சனாதனத்தையே நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னா, சனாதனத்தை முன்னிறுத்தி நீங்கள் அரசியல் செய்யக்கூடிய நீங்கள் எப்படி இருப்பீங்க? இந்துக்களுக்கே உரித்தான பண்டிகைன்னு பொங்கலை நீங்கள் எப்படி சொல்லலாம்? பொங்கல் என்றது ஒரு தமிழர்களுக்காக ஒரு வழிவகை செய்யப்பட்ட ஒரு தமிழர்களுக்காக நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு விழா தான் பொங்கல் விழா. அது ஒன்றும் நீங்கள் சொல்ற மாதிரி மாடுகளுக்கு மட்டும் பண்ணல, ஏனைய ஆடு மாடுன்னு என்னென்ன கோ இதெல்லாம் இருக்கோ அத்தனைக்கும் அன்னைக்கு வந்து நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள் திருநாள் இந்த தை திருநாள். அதுக்கு பிறகு Jallikattu வந்து வீர விளையாட்டாக மாறினுச்சு. வீர விளையாட்டு வந்து பிறகு பரிசு தொகை கொடுக்கப்பட்டு கொம்புகளில் வந்து சில்லறை காசுகள் இருக்கு இல்லையா, செல்லா காசுன்னு சொல்லுவாங்க, அதை கட்டி வச்சு அதை பிடுங்கிட்டு வந்தால் திருமணத்திற்கு பெண் வந்து சம்மதிப்பாங்க. ஒருவேளை மாடு வந்து கீழே தள்ளி விட்டுருச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் திருமணம் நடக்காது அப்படின்றது நம்மளுடைய மூதாதையர்கள் எழுதப்பட்ட ஒரு விதி. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி சனாதனத்துக்கும் மாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவங்க கோமாதா சொல்கிறாங்க, மாட்டுக்கறி திங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து பிரிவினை பேசலப்பா, இந்த அக்கா வானதி சீனிவாசன் அக்கா அழகாக பேசியிருக்கிறாங்க, வேணா பாருங்க. எந்த கடவுளாவது ப பத்தி சாம்பிராணி போட்டு படைக்கிறாங்களா? மாட்டுக்கு வந்து நெருப்பு காட்டி ஓட விடுறாங்களா? அதெல்லாம் ஒரு வழக்கம். ஒரு வழக்கத்தை வழக்கமாக தான் பார்க்கணுமே தவிர ஒரு மதத்தால் பார்ப்பது ரொம்ப ரொம்ப தவறு. உங்களுடைய உருட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தமிழக மக்களும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களும் என்றைக்குமே ரெடியாக இருப்போம், ரெடியாக இருப்போம், ரெடியாக இருப்போம். ஆகையால் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா தமிழருடைய திருநாளை எப்படி நீங்கள் இந்துக்கள் பண்டிகைன்னு சொல்லலாம்? முதல்ல நீங்கள் சொன்னது முத முதல் தவறு. தமிழனுடைய பண்டிகையை எப்படி எதை வைத்து நீ இந்துக்கள்னு சொன்னீங்க? முதல்ல இந்துக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் தெய்வங்களுக்கும் என்ன சம்பந்தம் முதல்ல சொல்லுங்கள். அதை விளக்கக்கூடிய வீடியோ மற்றொரு வீடியோவில் இன்னொரு நாள் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. தமிழனுடைய பண்டிகைகளை இவங்க இந்துக்களுடைய பண்டிகையாக திணிக்க பார்க்குறாங்க, அடக்க பார்க்குறாங்க. பொங்கல் என்பது ஒரு மகத்தான பண்டிகை. அத்தனை தமிழர்களும், கிறிஸ்தவன், இஸ்லாமியர், இந்துக்கள், இப்படி அத்தனை தமிழர்களும் பாரபட்சமின்றி கொண்டாடக்கூடிய ஒரு விழா தை திருநாள். ஏன்னா தமிழனுடைய அது ஒரு விழா. ஒரு தேசிய இனமாக நம்ம அடையாளம் காணப்படுறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே உருத்தான விழா இந்த பொங்கல் திருவிழா. Jallikattu, இப்படி பல விளையாட்டுகள் கொண்ட மஞ்சு விரட்டு, காளை அடக்குதல், ஏறு உழுவுதல், இப்படி எல்லா பெருமைகளையும் தூக்கி சுமந்து கொண்டு நிற்கும் விழா இந்த பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழாவை இந்துக்களினுடைய பண்டிகையாக அடக்க நினைக்கும் சனாதன சங்கிகளுக்கு மூக்கில் ஒரு கொட்டு வச்சாதான் அவங்க அடங்குவாங்க அப்படின்னா நிச்சயமா வீடியோ வாயிலாக, அதாவது மூக்கில் கொண்டு நம்ம நேராக போய் சண்டை போடவில்லை, கருத்தியல் ரீதியாக நம்ம நேரடியாக பேசலாம். அடுத்தடுத்த விவாதங்களுக்கு அடுத்தடுத்த நகர்வுகளுக்கும் இன்னைக்கு விவாதமாக்கப்பட்டிருக்கிறது வானதி சீனிவாசன் அவர்களுடைய பேச்சு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொங்கல் இந்துக்களுடைய பண்டிகையா இல்லை தமிழர்களுடைய ஒரு தேசிய இனமாக கருதக்கூடிய தமிழனுடைய பண்டிகையா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு உங்களிடம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Joswa. நன்றி, வணக்கம்.